Salem மாவட்டம் ஓமலூரில் குட்கா கடத்தி வந்த காரை போலீசார் சினிமா பாணியில் துரத்தி சென்று பிடித்தனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கண்ணன் வழங்க கேட்கலாம். கண்ணன், விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். அதாவது பெங்களூருவிலிருந்து சேலம் வழியாக திருச்சிக்கு குட்கா உள்ளிட்ட புகையிலை பொருட்கள் சொகுசு கார்களில் கடத்தி செல்லப்படுவதாக சேலம் மாவட்ட எஸ்பி கௌதம் கோயலுக்கு நேற்று இரவு ரகசிய தகவல் கிடைத்தது. அதை அடுத்து அவரின் உத்தரவின் பேரில் ஓமலூர் தீவட்டிப்பட்டி போலீசார் உஷார்படுத்தப்பட்டனர். அதன் காரணமாக தனிப்படை அமைக்கப்பட்டு இன்று அதிகாலை முதல் தொப்பூர் டோல்கேட் முதல் ஓமலூர் டோல்கேட் வரையிலான பகுதியில் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் இன்று மதியம் 2 மணி அளவில் தொப்பூர் டோல்கேட் அருகே ஒரு சந்தேகத்துக்கு இடமளிக்கும் வகையில் அசுர வேகத்தில் வந்த ஸ்கோடா காரை போலீசார் வழிமறித்தனர். ஆனால் அந்த கார் போலீசாரை கண்டது நிற்காமல் அசுர வேகத்தில் பறந்தது. அதையடுத்து ஓமலூர் போலீசார் மற்றும் தீவட்டி போலீசார் உஷார்படுத்தப்பட்டு, அதாவது தேசிய நெடுஞ்சாலை வாகனம் ரோந்து வாகனங்களும் உஷார்படுத்தப்பட்டன. ஆனால் அந்த கார் அசுர வேகத்தில் பறந்து வந்தது. இதனால் பின்தொடர்ந்து போலீசார் ரோந்து வாகனத்திலும் தொடர்ந்து விரட்டி வந்தனர். ஆனால் அதனால் காரை மடக்க முடியவில்லை. சுமார் 13 கிலோமீட்டர் தூரம் சினிமா பாணியில் போலீசார் துரத்தி வந்த நிலையில் கார் கருப்பூர் டோல்கேட் அருகே நெருங்கியது. இதனால் ஓமலூர் போலீசார் ஓமலூர் தீயணைப்பு நிலையத்துக்கு தகவல் கொடுத்து அங்கு பணியில் இருந்தவர்களை உடனடியாக காரை மடக்கும்படி தெரிவித்தனர். ஆனால் அவர்களால் மடக்க முடியாத சூழ்நிலை நிலவியதால் காருக்கு முன்னால் சென்ற வாகனங்களை அனைத்தும் ஓமலூர் தீயணைப்பு நிலையம் அருகே போலீசார் அப்படியே நிறுத்தினர். இதனால் கடத்தல் கார் போக்குவரத்து நெரிசலில் சிக்கியது. அதையடுத்து ஓமலூர் அங்கு தயார் நிலையில் இருந்த ஓமலூர் போலீசார் கடத்தல் காரை சுற்றி வளைத்தனர். அதிலிருந்த ஒரு நபர் தப்பி ஓடிவிட்டார். ஆனால் டிரைவரை போலீசார் மடக்கி பிடித்தனர். பிடித்த பின்னர் காரை அதிலிருந்த பொருட்களையும் அப்படியே ஓமலூர் போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு சென்றனர். பிடிபட்டவரிடம் போலீசார் விசாரணை நடத்தியதில் பெரம்பலூரை சேர்ந்த சுரேஷ் என்பது தெரிய வந்தது. தப்பி ஓடியவர் குமார் என்பது மட்டும் அவர் தெரிவித்துள்ளார். காரை சோதனை செய்ததில் 600 கிலோ, அதாவது குட்கா, ஹான்ஸ், பான்பராக் உள்ளிட்ட புகையிலை பொருட்கள் இருப்பது தெரிய வந்தது. மேலும் அவரிடம் விசாரணை நடத்தியதில் வாரத்திற்கு 4 கார்கள் இவ்வாறு கடத்தலில் ஈடுபடுவதாக தெரிவித்தார். அது மட்டும் தப்பி ஓடிய குமாரை ஓமலூர் போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். அது மட்டுமின்றி சேலம் மாவட்ட போலீசார் முழுவதும் உஷார்படுத்தப்பட்டு தப்பி ஓடிய நபரை பிடிப்பதற்கு தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். அது மட்டுமின்றி வேறு ஏதேனும் கார் கடத்தி வரப்படுகிறதா என்று போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சினிமா பாணியில் சேலம் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் அசுர வேகத்தில் கடந்த காரால் வாகன ஓட்டிகள் பெரும் பீதியை அடைந்ததோடு மேலும் அதிர்ச்சியும் அடைந்தனர். ஒரு வழியாக காரை மடக்கி பிடித்தோம் என போலீசார் நிம்மதி பெருமிச்சு விட்டனர். தொடர்ந்து வேறு ஏதேனும் கார்களில் கடத்தப்படுகிறதா என்று போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.